பண்ணாங்க. ஜாதகம் பார்த்து இது ஜோசியர்கிட்ட போய் அவங்க பொருத்தமெல்லாம் பார்த்து அப்புறம்தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பொருத்தம் ஒவ்வொருத்தருக்கும் அது பொருத்தம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு பொருத்தம் இருக்காது. ஒவ்வொருத்தர் வந்து ராகு நடக்குது, கேது நடக்குது, இவங்களுக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. இவங்க ஜோசியத்தில் கொஞ்சம் இவங்க சொல்கிற இதில் கொஞ்சம் நல்லதில்லை, கொஞ்சம் இந்த ஜாதகத்தில் வந்து ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஜாதகங்கும் போதே எல்லாத்துக்குமே ஒரு மனசுக்கு இதாக தான் இருக்கும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் பாரு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணணுங்க இருக்கிறாங்க, அவங்க இன்னும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் ஜாதகம் பார்த்து பண்ணுறவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து ஒரு மூட நம்பிக்கையாக ஜாதகம் வந்து பார்த்து தொழில் விரிவடைய அது இதுங்கும்போது நம்ம மூலதனம் பண்ணுற காசு தான் நம்மளுக்கு. அதை வந்து விரிவடைகிறதுக்கு என்னென்ன இது பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் இந்த ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் மந்திரமா அதிங்கமெல்லாம் செஞ்சு ஆஃபீஸில் எல்லாம் கொண்டு வந்து வச்சு என்னென்னமோ எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணுறாங்க. அப்படி பூஜை பண்ணுற நேரம் நம்ம வந்து அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லார் வீட்டுக்கும் ஏதோ ஒரு நம்மளால் ஆன உதவி செய்யலான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இப்போ வந்து ஒரு பூஜைன்னு செஞ்சாலும் 1 லட்சம் 2 லட்சம் எல்லாம் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பூஜை செய்கிற நேரம் நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இவன் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்து வயிறார சாப்பிட வச்சோம்னாலே நம்மளுக்கு அந்த திருப்தி இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சோன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு இது எல்லாம் வாங்க சாப்பிடுங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்ம வந்து செய்யற கர்மா தான் திருப்பி நம்மளுக்கே வந்து அடையும். அந்த கர்மா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து இப்ப வந்து முன்னெல்லாம் அப்படி இது பண்ணிட்டு இருந்தாங்க, ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்றாங்க, பிடிக்கிறாங்க. இப்ப மேட்ரிமோனியில ஜாதகம் பார்க்கறது ஒண்ணும் இல்லை, அங்கிருந்து மூஞ்ச பாக்குறாங்க, இங்கிருந்து இது அனுப்புறாங்க. அப்புறம் 2 பேரும் அம்மா அப்பா கூப்பிட்டு பேசுறாங்க. என்ன ஜாதி இருந்தாலும் என்ன மதம் இருந்தாலும் காசு இருக்கணும். ரெண்டு பேர் வேலைக்கு போகணும், 2 பேர் திட்டி காசு இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணும். இந்த மாதிரி தான் எல்லாமே விரும்புறாங்க. யாரும் வந்து ஒரு மாப்பிள்ளையோ ஒரு ஏழை பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல, படிக்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு யாருமே பண்றதில்ல. அதே மாதிரி பொண்ணுன்னு சரி, நல்ல கிரேடா நல்ல மார்க்கெல்லாம் வாங்கி நல்ல வேலையில இருக்கும்போது அவங்களும் வந்து நம்மளுக்கு ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு.